நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமா கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி நேயர்களுக்கு ஞானதான நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு சிந்தனை, சித்தர் கீர்த்தனை, முக சித்தர் கீர்த்தனை. அந்த வகையில் இன்னைக்கு அறிஞன், ஞானி, சித்தன், முக்தன், இல்லறத்தான் இப்படி சொல்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கு என்னென்ன தகுதிகள், யார் அறிஞர், யார் ஞானி, யார் சித்தன், யார் முக்தன், யார் இல்லறத்தான் என்பதை தெய்வத்தின் அருளால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அறிஞன், உலகத்தில் உள்ளதை அனைத்தையும் அறிந்தவன் அறிஞன் இல்லையே. இந்த உலகத்தில் எத்தனை இருக்கோ அத்தனை அறிஞ்சவன்லாம் அறிஞன் கிடையாது. அப்ப யார் அறிஞன்? உள்ளத்தில் உள்ளதை உணர்ந்தவன் தானே உண்மையில் அறிஞன். நம் உள்ளத்தில் உள்ளதை, தன் உள்ளத்தில் உள்ளதை அறிந்தவன் தானே உண்மையில் அறிஞன். இப்போ உலகத்தை மொத்தம் தெரிஞ்சுக்கிறவங்களாம் அறிஞர்கள் கிடையாது. ஞானி, ஞானிக்கு என்ன தகுதி? ஞாலத்தில் உள்ளதை முழுதும் அறிந்தவன் ஞானி இல்லையே. இந்த ஞாலம் என்றால் உலகம். இந்த ஞாலத்தில் உள்ளதை அறிந்தவன் எல்லாம் ஞானி இல்லையே. தன்னில் இருக்கும் அஞ்ஞானத்தை அழித்தவன் எவனோ அவனே ஞானியே. தன்னுள் இருக்கும் அஞ்ஞானத்தை அழித்தவன் எவனோ அவனே ஞானியே. சித்தன், சித்தன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்துக்கள் காட்டி தன்னை வளர்ப்பவன் உலகத்தில் சித்தன் இல்லையே. சித்து வேலைகள் செய்து அதை எடுத்து வரேன், இதை எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறவங்க அவங்க சித்தர் கிடையாது. சித்துக்கள் காட்டி தன்னை வளர்ப்பவன் உலகில் சித்தன் இல்லையே. சித்தம் தெளிந்து சித்தத்தில் நிலைத்து சித்திப்பவனே சித்தனாகிறான். சித்தம் தெளிந்து சித்தத்தில் நிலைத்து சிந்திப்பவனே சித்தனாகிறான். நம்ம சித்தம் தெளியணும், அந்த சித்தத்தில் நிலை பெறணும். அதாவது ஜபம், தவத்தில், தியானத்தில் ஒருங்கே நிற்கணும். அந்த சித்தத்தை அதில் நின்று அதில் புரிஞ்சு அதில் பேசுகிறவங்க தான் சித்தர்கள். அவர்கள்ட்ட தான் எல்லாமே பேசும் இந்த உலகம். சித்தத்தில் நிலைத்து பேச அந்த உலகமே அவங்கள்ட்ட பேசும். அப்போ சித்தனுக்கு அப்படி செய்தவங்க தான் மூலிகைகள், செடி மரங்கள்லாம் பேசி என்னை பயன்படுத்திக்கோன்னு அந்த செடிகள் பேசியிருக்கு சித்தர்கள்ட்ட. அப்படி அப்போ சித்தன்றதுக்கு ஒரு தனி தகுதி வேணும். முக்தன், முக்தன்னா மறுபிறப்பு இல்லாதவன்.
மறுபடியும் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் போறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதாவது வைகுந்தம், திருப்பாற்கடல், சைவத்தில் சிவலோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மறுபிறப்பில்லாத நிலை. அப்போ அந்த முக்தன்றது என்ன தகுதின்னா, அதுக்கு என்ன பண்ணணும்? ஜப தவத்தோடு வேத வேள்விகள் செய்பவன் எல்லாம் முக்தன் இல்லை. ஜபம், தவம், வேதம், வேள்விகள் செய்பவர்கள் எல்லாம் முக்தர்கள் இல்லை. முழு மனதோடு முழு மூச்சாக பரமனை நினைத்து நிற்பவனே முக்தனாகிறான். முழு மூச்சாக பரமனை நினைத்து நிலைத்து நிற்பவனே முக்தனாகிறான். அப்போ முக்திக்கு என்ன தேவைன்னா, 24 மணி நேரம் நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி இறைவனை தவிர வேற சிந்தனையே இல்லை. இறைவனை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எல்லாமே இறைமயம். கழுதையை பார்த்தாலும் இறைவன், யானையை பார்த்தாலும் இறைவன், புழு பூச்சியை பார்த்து எல்லாத்துக்குள்ளும் இறைவன் இருக்கிற அளவுக்கு பக்தி பெருகுனா அதற்கு பேர் முக்தன். சரி, கடைசியா இல்லறத்துக்கு வருவோம். இந்த இல்லறம் எல்லாரும் வாழ்கிறோம், குடும்பம்ன்றோம். ஆனால் இந்த இல்லறத்துக்கான தகுதி என்ன? உற்றவர் பெற்றவர் பெரியோர்களையே பகைத்து வாழ்வது நல்லறம் இல்லையே. உற்றவர் பெற்றவர் பெரியோர்களையே பகைத்து வாழ்வது நல்லறம் இல்லையே. அப்போ உறவுகள் அனைத்தும் உள்ளத்தில் உயிராய் மதிப்பதே இல்லறமாகுமே. உறவுகள் ஏழை, பணக்காரன், அக்கா, தம்பி, மாமன், மச்சான் யாரா இருந்தாலும், அவன் எவ்வளவு படிச்சிருந்தாலும் எவ்வளவு பட்டம் வாங்கியிருந்தாலும் எல்லாரும் உள்ளத்தில் சமமா நினைக்கிறான் பாருங்க, அதுக்கு பேர் தான் இல்லறம் அப்படின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஞானி, ஒரு அறிஞன், ஒரு சித்தன், ஒரு முக்தன், இல்லறம், இதில் நாம் எந்த நிலையில் இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் பரிசோதிக்கிறதுக்காக தான் இந்த கவிதையை சமர்ப்பணம் பண்ணுறோம். இது நல்ல கருத்தாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இது நல்ல செய்தியாக இருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்க. இந்த 5 நிலையில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், அந்த நிலையில் ஏதாவது சீர்குலைந்திருந்தால் அதை நாம் செம்மை செய்து கொண்டு நாம் அந்த நிலையை அடையலாம். மனிதனும் தேவனாகலாம் என்றாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருமே தன் நிலையிலிருந்து தன்னை சரிப்படுத்திக் கொண்டால் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இல்லறத்தில் இருக்கிறவங்க என்ன காக்கணும்? எல்லா உறவையும் பேணி வளர்க்கணும். சித்தர்கள் என்பவன் தன் சித்தத்தில் நிலைத்து அந்த சித்த புத்தியில் இந்த உலகத்தை பார்க்கணும். அறிஞன் என்பது உலகத்தை மொத்தம் தெரிஞ்சிக்காத தன்னுள் இருக்கும் சக்தியை, தன்னுள் உள்ள இருக்கும் பரம்பொருளை அறிந்து கொள்பவன் அறிஞன். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆகையால நல்ல விஷயங்களை பகிர்வோம், நல்ல தெய்வ அனுகிரகத்தை பெறுவோம். எல்லா வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.